வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிகள் திருப்புகழிலே சுவாமி மலையில் பாடிய இந்த திருப்புகழ் தகைமதர் சிவஞான முக்தியும் வரகதியும் கிடைக்க வேண்டும் என்று ஐயா திருவருள் மலர்ந்திருக்கிறார். இதோ சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க மறையாத இந்த கடசகட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியல் மிடியால் மயக்கமுருவேனோ. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத இந்த கடசகட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கமுருவேனோ. கருணை புரியாதிருப்பது என் குறை, கருணை புரியாதிருப்பது என் குறை. இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என் குறை, இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரேனே. கடகபுய மீது அணிமணி ரத்தனம் மணி பொன்மாலை கச்சை கமழும் மணமார்பு கடப்பம் அணிவோனே. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத இந்த கடசகட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியல் மிடியால் மயக்கமுருவேனோ. கருணை புரியாதிருப்பது என் குறை, இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீது மணிரத்தனம் மணிமணி பொன்மாலை கச்சை கமழு மணமார்பு கடப்பம் அணிவோனே. தருணம் தருணம் மிதையா மிகுந்த கணம் இத்தருணம் மிகையா தருணம் இது. தருணம் மிகையா மிகுந்த கணம் மதுர நீள் சௌக்கிய சகல செல்வயோகமிக்க பெருவாழ்வும் தகமை தரு சிவஞான முக்தியும் பரகதியும் கெடுத்து தவி புரிய வேணும் சிவபாலா சிவபாலா. அருணபலதா அருணதலபாத பத்மம் அனுதினமுமே துதிக்க அரிய தமிழ் மாலை தந்த மயில் வீரா.
அதிசயங்கள் பனேகமுற்ற பழனிமலை மீது வந்துதித்த அழகு திருவேரகத்தின் பெருமானே, அழகு திருவேரகத்தின் பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு.